கருமை வீரர் காமராஜர், நீங்கள் தான் சொல்கிறீங்க வெக்கம் இல்லாமல் தாத்தேன் பூட்டேன் பேட்டேம்னு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? படி படின்னு சொன்னார் பிள்ளைகளை. நீ குடி குடின்னு சொல்கிற. நீ சொன்னதுனால இப்போ பிள்ளைகளை என்னாச்சு? பாதி பசங்க ஓட்டு போடுற பசங்க பூரா விஜய்கிட்ட பாதி போயிடுச்சு, vijayakanth பையன்கிட்ட போயிடுச்சு. பனையில் ஆயிரம் விஷயம் இருக்குது. பனைமரம் கருப்பட்டி, பதினி, நொங்கு, பனங்கிழங்கு, ஓலை மக்கண்டு காசு தான். அதோட மட்டை மக்கண்டு காசு தான். நல்ல விவசாயம். அந்த அப்பாவுக்கு உனக்கு இப்போ வித்தியாசமே இல்லை. அவர் ஒரு பக்கம் பசங்களை பிராந்தி குடிக்க சொல்லி கெடுக்காரு, நீ ஒரு பக்கம் கல் குடிக்க சொல்லி கெடுக்கிற. ஆக மொத்தம் ரெண்டு ஒன்று தான். அங்கேயாச்சும் கொஞ்சம் துட்டை கொடுத்தா ஓட்டு வாங்கிடுவான். நீ ஜெர்மனிலேருந்து உனக்கு பைசா வந்தானே நீ. விருதுநகர் மாவட்டம் Sri Andal Alagar யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்றி. நான் சமூக ஆய்வாளர் ராஜேஸ்வரி பேசுகிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த பதிவு யாருக்குன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு. இது வந்து இவர் ஒரே பனை மரத்தை பிடிச்சே தொங்கிக்கிட்டு இருக்கார், கல் கல் கல்லுன்னு. பனை மரத்தில் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. பனைமரம்னு எடுத்துக்கிட்டால் பதினி, நொங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு, பனை ஓலை, இத்தனை விஷயங்கள் அதில் விவசாயம் இருக்குது. இந்த அஞ்சு விதை விட்டுட்டு கல்லை பிடிச்சா ஏன் தொங்குறீங்க? தொங்குறதும் இல்லாமல் அஞ்சு வயசு பிள்ளைகள்லேருந்து பத்து வயசு வரை குடிச்சிட்டு கல்லை குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் போங்கன்னு சொல்கிறீங்க. கருமை வீரர் காமராஜர், நீங்கள் தான் சொல்கிறீங்க வெக்கம் இல்லாமல் தாத்தேன் பூட்டேன் பேட்டேம்னு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? படி படின்னு சொன்னார் பிள்ளைகளை. நீ குடி குடின்னு சொல்கிற. நீ சொன்னதுனால இப்போ பிள்ளைகளை என்னாச்சு? பாதி பசங்க ஓட்டு போடுற பசங்க பூரா விஜய்கிட்ட பாதி போயிடுச்சு, vijayakanth பையன்கிட்ட போயிடுச்சு. இன்னும் யாரை வச்சு நீ ஓட்டு வாங்க போகிற? குடி, ஒரே குடி குடின்னு நீ ஒரு ஆளுன்னு சொல்லி அருவாளை காமிச்சிக்கிட்டு பனை மரத்தில் ஏறுற. அந்த அருவாளை யாரு காமிக்க? பணம் சீவ உனக்கு தைரியம் தான், நீ தைரியமாக போய் சீவு. இப்படி காட்டுனா அது யாருக்கு? போலீஸ்காரனை வெட்டுவேன்னு சொல்கிறியா, இல்லை மக்களை வெட்டுவேன்னு சொல்லுவியா? காய்ச்ச விடலைன்னா எப்படி? பனை மரத்தில் கல் மட்டும்தான் இருக்குது, அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருப்பியா வருஷமெல்லாம்? அதை விட மாட்டியா? சரி, உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவி, உங்கள் மகன், நீங்கள் எல்லோரும் உட்காந்து கல் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் மக்களுக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் கல் கேட்பீங்க. வெளிநாட்டில் இருபது நாட்டில் கஞ்சா பயிரிடு செய்கிறாங்க. அப்போ நீ நாளைக்கு என்ன செய்வ? அந்த நாட்டில் கஞ்சா பயிரிடுறாங்க, என் நாட்டு குடும்பம். அப்போ என்னாச்சு? நாடே போதையாச்சு. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் அப்பா, தமிழகரசு அப்பா வந்து பிராந்திய குடி குடி குடின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணுறாரு. இப்போ நீ வந்து தலைகீழ் ஆடிக்கிட்டு கல்லை குடி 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 நீ டார்ச்சர் பண்ணுற. ஆக மொத்தம் பசங்களை போதையில் இறக்குற. பையங்கள் மட்டும் இல்லை, குடும்பத்து இல்லத்தரசியும் அதில் இறங்கிடுவா. அவள் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணத்தானே செய்வா. அப்போம்போது குடும்பமே கூட்டுக்குடி ஆயிரும். நீ என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்க?
விவசாயத்துக்கு நல்ல நல்ல திட்டங்கள் இருக்குது, அதை கொண்டுட்டு வா. அதை விட்டு போட்டு நீ குடி கல்லை இறக்குன்னு அருவாள் அப்படி காட்டுற, பனை மரத்தில் ஏறி தொங்குற. அப்போ தமிழக அரசை நீ கையில் எடுத்துக்கிட்டா நீ அதை ஆரம்பி ஆரம்பித்து காட்டு. இந்த கிருஷ்ணசாமி என்ன சொல்கிறாரு? அவர் போராடுறாரு. அவர் ஒரு டாக்டரு, அவர் அரசியலில் தான் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? நீ இன்னைக்கு கல் கேட்ப, கல்லை ஜெயிச்சு கொண்டு வருவ. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இப்போ என்ன ஆடுது? நீ வந்து என்ன சொன்ன? தமிழ்நாட்டை காப்பாற்று மாதிரி பேசிட்டு அந்த அப்பாவுக்கு உனக்கு இப்போ வித்தியாசமே இல்லை. அவர் ஒரு பக்கம் பசங்களை பிராந்தி குடிக்க சொல்லி கெடுக்காரு, நீ ஒரு பக்கம் கல் குடிக்க சொல்லி கெடுக்கிற. ஆக மொத்தம் ரெண்டும் ஒன்று தான். அங்கேயாச்சும் கொஞ்சம் துட்டை கொடுத்தா ஓட்டு வாங்கிறான். நீ ஜெர்மனிலேருந்து உனக்கு பைசா வந்தானே நீ அரசியலுக்கு செலவழி, குடிக்க செலவழிக்காத. அது ஒரு நல்ல திட்டத்துக்கு உனக்கு ஒரு அமௌண்ட் வருதுன்னு நினச்சா அது நீ என்ன பண்ணணும், உனக்கு வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் செலவழிச்சுக்கோ. இந்த போதைக்கு செலவழித்து போதை நாடு ஆக்காத, இது உனக்கு நல்லது அல்ல. நீ வந்து ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் பிள்ளைகளை வந்து இப்போ உங்ககிட்ட இருந்த பசங்கள்லாம் படிக்கிற பசங்க தான் உனக்கு இருந்தாங்க உன் அரசியலில். இப்போ பூரா விஜய்கிட்ட போயிடுச்சு, விஜய்கிட்டையும் விஜயகாந்த் பையன்ட்டையும் போயிடுச்சு. என்னை யாரை வச்சு நீ ஓட்டு வாங்க போகிற? ஊருக்கு பத்து பனையேறி இருக்கான், பனையேறி இருக்கான், பனை இருக்கா? அது சில மாவட்டத்தில் தான் இருக்குது. இப்போ எந்த மாவட்டத்தில் பனைமரம் இருக்கா? ஏன் கல்லை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க? இது என்ன தமிழ்நாடு மக்களுக்கு உண்டானதா போதைக்கு உண்டான நாடா இது? அவர் ஒரு பக்கம் போதையை காமிக்கிறாரு, நீ ஒரு பக்கம் போதையை காமிச்சிட்டு இருக்க. ஆக மொத்தம் பிள்ளைகளை படிக்கிற வழியில் படிக்க விடாமல் காலேஜ் போடாமல் கெடுக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாளாக கஞ்சா பயிரிடு செய்வீங்க. நீங்கள் செய்யத்தான் போகிறீங்க, கஞ்சா பயிரிடு செய்யத்தான் போவீங்க. இது என்ன தமிழ்நாடா இல்லை போதை நாடா? இல்லை எந்த நாடு ஒப்பிடுன்னு பார்க்குறீங்க நீங்கள்? பனையேறி சமுதாயம் நாடார்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவன் பேச்சை கேட்டு நீங்கள் அந்த விவசாயத்தை நீங்கள் கள்ளச்சந்தை ஆக்க வேண்டாம். பணங்கிறது நல்ல விஷயம், நாங்கள் ஆதரிக்கிறோம். பனையில் ஆயிரம் விஷயம் இருக்குது. பனை மரம் கருப்பட்டி, பதினி, நொங்கு, பனங்கிழங்கு, ஓலை மக்கண்டு காசு தான், அதோட மட்டை மக்கண்டு காசு தான். நல்ல விவசாயம். நீங்கள் கல் சம்மந்தப்படாத மாதிரி இருக்கையிலே அந்த சீசனில் போலீஸ்காரன் வருவா உங்களை சந்தேகப்பட்டு. இவன் பேச்சை கேட்டு கல் கல் நீங்கள் முட்டியை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டெய்லி நீங்கள் மரத்தில் ஏறி சந்தேக கேஸில் உங்களை பிடிச்சிட்டு தான் வருவாங்க. இவன் அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக உங்களை கோர்க்கான். நீங்கள் அதில் அமுட்டுறாதீங்க. உங்கள் விவசாயத்தை நீங்கள் பாருங்கள், ஆதரிக்கும், நாங்கள் ஆதரிக்கோம். நாங்கள் பயணி சாப்பிடலையா, நொங்கு சாப்பிடலையா, கருப்பட்டி வாங்கலையா, உங்கள்கிட்ட பனங்கிழங்கு வாங்கலையா, எல்லாமே நாங்கள் வாங்க போய் தானே உங்களுக்கு விவசாயம் ஓடுது. அந்த கொள்கையிலே நில்லுங்க. இவன் பேச்சை கேட்டு இவன் இப்போ அரசியல் நெருங்குது, தேர்தல் நெருங்குறதுனால உங்களை கவுக்குறான். அப்படியே நல்லா இருந்தாலும் ஒரு ஊரில் இருபது குடும்பம் தான் நீங்கள் பனையேறி இருப்பீங்க. உங்கள் வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் ஒத்துருக்கோம். ஆனால் இவன் பேச்சை கேட்டு முட்டியை கிட்டி கிட்டி கள்ளத்தனமாக கல்லை இறக்கிடாதீங்க. உங்களை ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி கொண்டு ஸ்டேஷனில் அடைக்கும்போது இவன் வரமாட்டான்.
இவன் வரவே மாட்டான். இவன் எதுக்கு உங்களுக்கு வரப்போகிறான்? உங்களை தூண்டி விட்டுட்டு ஃபோன் பண்ண ஆஃப் பண்ணி வச்சிருவான். அப்போ உங்களை யார் காப்பாற்றுவா? உங்களுக்கு தேவை இல்லை. அவன் அரசாங்கம் ராஜ்யத்தை கையில் வச்சுருக்கான். உங்களுக்கு வந்தோடனே போலீஸ் ஸ்டேஷன் உங்களை ஜாமீன் எடுக்க போகிறான்? கிடையாது. இப்போ போலீஸ்காரர் ஆர்வமாக பனைமரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து நீங்கள் அந்த வேலையை செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நல்ல விவசாயத்தை பண்ணுங்கள். அந்த மரத்தில் ஆறு வகை விவசாயம் விவசாயம் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் அவன் படிக்கிற வழியை கெடுக்கிறதுக்கு வந்திருக்கான். தான் கெட்டு போகிறதும் இல்லாமல் உங்களை கெடுக்கிறதும் இப்போ படிக்கிற பசங்களை நல்ல வழியில் கொண்டு விடாமல் கெடுக்க வந்திருக்கான். இப்போ பிள்ளைகள்லாம் சீ இவன் ஒரு ஆளாகும் நல்லாவே நினச்சிக்கிட்டு இருந்தான்டா வாடான்னு சொல்லிட்டு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பதினெட்டு வயசு இளைஞர் பூரா விஜய்ட்டையும் விஜயகாந்த் மாட்டையும் போயிட்டான். இவன் என்ன பண்ண போகிறான்? யாரை வச்சு இவன் நம்ம தேர்தலில் நிற்க போகிறான்? இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கு வேட்பாளர் போட்டுருவாரா இவர்? எந்த வேட்பாளரும் இவன் நம்பி போக மாட்டாங்க. தயவுசெய்து பனை ஏரி விவசாயிகளுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல விதமாக விவசாயம் பண்ணுங்க, இவன் பேச்சை கேட்காதீங்க.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.